தமிழா செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று மிக முக்கிய காணொலியாக விஜயகாந்த் அவர்களுடைய செல்வ புதல்வன் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய பயோபிக் திரைப்படத்தில் நடிப்பதாக விருப்பம் தெரிவித்திருக்கின்றார். இது குறித்தான மிக முக்கிய காணொலியாக இது இருக்கப் போகின்றது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தனது தந்தை விஜயகாந்த் வாழ்க்கை வரலாற்றின் படத்தில் பயோபிக் நடிப்பது குறித்து நடிகர் சண்முக பாண்டியன் சமீபத்தில் நேர்காணல்களில் பகிர்ந்து கொண்ட முக்கிய தகவல்கள் இதோ. நடிக்க விருப்பம். தனது தந்தை வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடிக்க தனக்கு அதிக ஆர்வம் இருப்பதாக சண்முக பாண்டியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இயக்குனர் குறித்து நிபந்தனை. விஜயகாந்தின் வாழ்க்கையை திரையில் கொண்டு வருவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்றும் அதற்கு பொருத்தமான மற்றும் திறமையான ஒரு இயக்குனர் அமைந்தால் மட்டுமே அந்த படத்தில் நடிப்பேன் என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். சவால்கள் என்ன? தனது தந்தையின் ஆளுமையை திரையில் சரியாக பிரதிபலிக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். மற்றொரு விருப்பம், பயோபிக் தவிர்த்து தனது தந்தையின் நடிப்பில் வெளியாகிய பெரும் வெற்றியை பெற்ற சத்திரியன் மற்றும் ரமணா ஆகிய திரைப்படங்கள் இரண்டாம் பாகங்களில் நடிக்கவும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். தற்போது சண்முக பாண்டியன் இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் உருவான கொம்புச்சீவி படத்தில் வெளியீட்டிற்கு பிறகு மித்ரன் ஜவஹர் இயக்கத்தில் தனது அடுத்த படத்திற்கு நடிப்புக்கு தயாராகி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. விஜயகாந்த் வாழ்க்கை வரலாற்றின் படத்தில் நடிக்க சண்முக பாண்டியன் ஆர்வம் காட்டுவதற்கு பின்னால் சில முக்கியமான உணர்வுபூர்வமான மற்றும் தொழில்முறை காரணங்கள் உள்ளன. தந்தையின் மரபை தொடர்தல். தனது தந்தையின் மரபை லெகசி, அவர் திரையுலகில் ஈட்டிய நற்பெயரையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதை தனது கடமையாக சண்முக பாண்டியன் கருதுகிறார். ரசிகர்கள் அன்பு மற்றும் எதிர்பார்ப்பு. விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு லட்சக்கணக்கான ரசிகர்கள் காட்டிய அன்பும் கேப்டனை மீண்டும் திரையில் பார்க்க வேண்டும் என்ற அவர்களின் ஏக்கமுமே அவரை இந்த முடிவு எடுக்க உள் தூண்டியுள்ளதாக தெரிய வருகின்றது. உணர்வுபூர்வமான இணைப்பு. சமீபத்தில் கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஃபோர் கே மறுவெளியீட்டு திரையரங்கில் பார்த்தபோது தனது தந்தையை திரையில் கண்டு அவர் நெகிழ்ச்சியா அழுதார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. இத்தகைய தருணங்கள் தந்தையின் கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க வேண்டும் என்று ஆவலை அவருக்கு அதிகரித்திருக்கின்றது. சரியான அடையாளத்தை தேடுதல். ஆரம்பகால திரைப்படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை தராத நிலையில் தனது தந்தையின் அடையாளமே தனக்கு பெரிய பலம் என்பதை அவர் உணர்ந்துள்ளார். மித்ரன் ஜவஹர் போன்ற அனுபவமிக்க இயக்குநர்களுடன் இணைவதன் மூலம் தனது நடிப்பு திறனை மேம்படுத்தி தந்தையைப் போலவே ஒரு சிறந்த நடிகராக உருவெடுக்க அவர் விரும்புகிறார். தந்தையின் ஆசை. தனது தந்தை உயிருடன் இருக்கும்போது சண்முக பாண்டியன் ஒரு சிறந்த நடிகராக வர வேண்டும் என்று விரும்பினார். அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமென்றே முனைப்பு அவரிடம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சுருக்கமாக சொன்ன போனால் தந்தையின் மீதான தீராத பற்று, ரசிகர்கள் வேண்டுகோளும் தனது சினிமா பயணத்தில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த வேண்டுமென்ற எண்ணமுமே அவரை இந்த பயோபிக் மீது ஆர்வம் அதிகமாக காட்ட வைக்கின்றது. விஜயகாந்த் வாழ்க்கை வரலாற்றின் படத்தை நடிப்பது குறித்து நடிகர் சண்முக பாண்டியன் சமீபத்தில் பல்வேறு ஊடக நேர்காணல்களில் மற்றும் திரைப்பட விளம்பர நிகழ்ச்சிகளில் வெளிப்படையாக பேசியுள்ளார். அதன் விவரங்கள் பின்வருமாறு. டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனது தந்தை வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடிக்க விருப்பமுள்ளதாக அவர் முதன் முதலில் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார். கொம்புச்சீவி விளம்பர நிகழ்ச்சி. இப்படத்தில் விளம்பர நிகழ்வின் போது தனது சினிமா பயணம் மற்றும் தந்தையின் தாக்கம் குறித்து பேசினார். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேப்டன் பிரபாகரன் ஃபோர் கே வெளியீட்டு விழாவின் போது திரையரங்குகளில் தனது தந்தையை பார்த்த நெகிழ்ச்சியான தருணத்தை பகிர்ந்து கொண்டார். யாருடன் பேசியது? சண்முக பாண்டியன் பின்வருமாறு முக்கிய ஊடகங்கள் மற்றும் நபர்களுடன் இது குறித்து உரையாடியிருக்கின்றார். செய்தியாளர் சந்திப்புகள். சென்னை மற்றும் முக்கிய நகரங்களில் நடந்த செய்தியாளர் சந்திப்புகளின் போது இந்த பயோபிக் குறித்தான தனது நிலைப்பாட்டை விளக்கினார். எஸ் எஸ் பிராட்காஸ்ட் திரு தால்ஸ் என்ற தளத்தில் வெளியான பிரத்யேக பாட் பாட்காஸ்ட் மற்றும் நேர்காணலில் தனது தந்தை விஜயகாந்துடனான உணர்வுபூர்வமான பிணைப்பு மற்றும் அவரது வாழ்க்கை வரலாற்றை திரையில் கொண்டு வருவதில் உள்ள சவால்கள் குறித்து விரிவாக பேசியிருக்கின்றார். ரசிகர்களுடன் சந்திப்பு. திரையரங்கிற்கு படம் பார்க்க வந்திருக்கும் ரசிகர்களுடன் கலந்துரையாடும் போது அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த படத்தில் நடிக்க தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார். முக்கிய உரையாட உரையாடல்களின் சாராம்சம். இயக்குனர் தேர்வு. அப்பாவின் வாழ்க்கை திரையில் கொண்டு வருவது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு சரியான ஒரு இயக்குனர் கிடைத்தால் மட்டுமே நான் அந்த பாத்திரத்தை ஏற்று நடிப்பேன் என்று ஒரு செய் நாளிதழுக்கு அவர் செய்தியை பரப்பியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் தவிர்ப்பு. தற்போது தனது முழு கவனமும் சினிமாவில் மட்டுமே இருப்பதாகவும் அரசியலில் ஈடுபடும் எண்ணம் இப்போதைக்கு இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். தந்தையின் ரசிகர்களுடான அன்பு. தியேட்டர் ரசிகர்களை சந்தித்த போது ஒரு ரசிகரின் குழந்தை விஜயலதா என பெயர் சூட்டி மகிழ்ந்ததுடன் ரசிகர்களின் விருப்பமே தனது விருப்பம் என்று தெரிவித்திருக்கின்றார். தற்போது அவர் மித்ரன் ஜவஹர் இயக்கத்தில் உருவாகும் புதிய படத்தில் நடிப்பதற்கான பணிகளில் பிஸியாக இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிச்சயமாக நம்ம கேப்டனின் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் அப்படியே கேப்டனை உரித்து வைத்தார் போல் மிகச்சரியாக மிக சிறப்பாகவும் நடிக்கின்றார். அவருடைய படங்கள் கேப்டன் அவர்களுடைய படங்களுக்கு இணையாக வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்களை இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு மீண்டும் நல்ல ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். அவர் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.